கறவைகள் பின் சென்று காணம் சேர்ந்துண்போம் அறிவொன்றுமில்லாத ஆய்க்குலத்து உண்டன்னை பிறவி பெருந்தனை புண்ணியம் யாமுடையோம் குறை ஒன்றுமில்லாத கோவிந்தா உண்டன்னோடு உறவேல் நமக்கிங் கொளிக்க ஒழியாது. அறியாத பிள்ளைகளோ அன்பினாலுன்றன்னை சிறுபேரழைத்தனமும் சீரியருளாதே. இறைவாணி தாராய் பறையலோரெம்பாவாய். இறைவாணி தாராய் பறையலோரெம்பாவாய்.
பாடல் இருபத்தெட்டு. கவிதை உரை. கானகம் செல்வோம் கறவைகள் மேய்ப்போம் உறவுகளோடு ஒன்றிணைந்து உண்டு மகிழ்வோம் குறையொன்றுமில்லா கோவிந்தா. நிறைகுடமே நித்திலமே மணிவண்ணா ஆயர் குலத்தில் அவதரித்த மாயவனே உன் கொடிவழியில் பிறந்தமைக்கு என்ன புண்ணியம் செய்தோமோ. வானுக்கும் மதிக்குமாய் வாய்த்த உறவாய் வந்த எங்கள் வரமே. நீங்கா பந்தத்தால் எமையாளும் நாயகனே அன்பு மேலிட செல்லமாய் உன்னை பேரிட்டு அழைக்கும் பெரும் பேறு பெற்றோம். சினம் ஏதும் கொள்ளாது வெற்றி பறை தருவாய் வேங்கடவா தாராய் எம்பாவாய்.
கறவைகள் பின் சென்று காணம் சேர்ந்துண்போம் அறிவொன்றுமில்லாத ஆய்க்குலத்து உண்டன்னை பிறவி பெருந்தனை புண்ணியம் யாமுடையோம் குறை ஒன்றுமில்லாத கோவிந்தா உண்டன்னோடு உறவேல் நமக்கிங் கொளிக்க ஒழியாது. அறியாத பிள்ளைகளோ அன்பினாலுன்றன்னை சிறுபேரழைத்தனமும் சீரியருளாதே. இறைவாணி தாராய் பறையலோரெம்பாவாய். இறைவாணி தாராய் பறையலோரெம்பாவாய்.
பாடல் இருபத்தெட்டு. கவிதை உரை. கானகம் செல்வோம் கறவைகள் மேய்ப்போம் உறவுகளோடு ஒன்றிணைந்து உண்டு மகிழ்வோம் குறையொன்றுமில்லா கோவிந்தா. நிறைகுடமே நித்திலமே மணிவண்ணா ஆயர் குலத்தில் அவதரித்த மாயவனே உன் கொடிவழியில் பிறந்தமைக்கு என்ன புண்ணியம் செய்தோமோ.
வானுக்கும் மதிக்குமாய் வாய்த்த உறவாய் வந்த எங்கள் வரமே. நீங்கா பந்தத்தால் எமையாளும் நாயகனே. அன்பு மேலிட செல்லமாய் உன்னை பேரிட்டு அழைக்கும் பெரும் பேறு பெற்றோம். சினம் ஏதும் கொள்ளாது வெற்றி பறை தருவாய் வேங்கடவா. தாராய் எம்பாவாய்.
தமிழகத்தில் ஏழாம் நூற்றாண்டில் வாழ்ந்த வைணவ ஆழ்வார்களுள் ஒருவர் ஆண்டாள். வைணவம் போற்றும் பன்னிரண்டு ஆழ்வார்களில் இவர் ஒருவரே பெண். திருப்பாவை, நாச்சியார் திருமொழி என்னும் இரண்டு பாடற் தொகுதிகளை இயற்றியுள்ளார். பூமி பிராட்டியின் அவதாரமாக கருதப்படுகிறார். விருதுநகர் மாவட்டம் திருவில்லிபுத்தூர் என்னும் ஊரில் வசித்து வந்த விஷ்ணு சித்தர் என்னும் அந்தணர் ஒருவரால் குழந்தையாக துளசி செடியின் கீழ் கிடந்தபோது ஆண்டாள் கண்டெடுக்கப்பட்டார். ஆயர்குல பெருமை அறிந்த பெரியாழ்வார் அக்குழந்தைக்கு இட்ட பெயர் கோதை. திருவில்லிபுத்தூர் ஆண்டாள் சூடிய மலர்மாலைகள் ஆந்திர மாநிலத்தில் உள்ள திருப்பதி பெருமாளுக்கு சார்த்துவதற்காக வருடந்தோறும் அனுப்பப்படுகிறது. பன்னிரண்டு வைணவ ஆழ்வார்களில் ஒருவரான ஆண்டாள் பாடிய நூல் திருப்பாவை. இது முப்பது பாடல்களால் ஆனது. தமிழ்நாட்டில் மார்கழி மாதத்தில் கன்னி பெண்கள் பாவை நோன்பு நோற்று விடியும் முன்பே எழுந்து பிற பெண்களையும் துயில் எழுப்பிக் கொண்டு ஆற்றில் நீராடி இறைவனை துதித்து வழிபடுவர். தாய்லாந்தில் திருப்பாவை, திருவெம்பாவை மன்னர் முடிசூட்டலின் போது பாடப்படுகின்றன. மார்கழி மாதத்தில் அனைத்து பெருமாள் கோவில்களிலும் சுப்பிரபாதத்துக்கு பதில் திருப்பாவை பாடப்படுகிறது.